ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் செய்யவும். நெறைய அம்மாக்களுக்கு அது ரொம்ப அட ஓ இல்ல குழந்த பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்பா. உன் கையா மாமா அவன் தலையா? பாத்து. ஆனா ஒரு சிலர் சொல்லுவாங்கப்பா, இது மாரி சரி வேல செய்றாங்க, குழந்தைய பாத்துக்கணுன்ட்டு கட்டி போட்டு வேல செய்றாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு சிலர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இந்த பிஞ்சு மண்ண ஏன் இப்படி கட்டி போடுறீங்க, இத விட உங்களுக்கு என்ன வேல பெருசா, இப்படியும் பேசுவாங்க. நாலா பேரும் நாலு விதமா பேசுவாங்க. அதனால கட்டி போடக் கூடாது. ரோட்டுக்கு போனா மட்டு இழுத்து இழுத்து வச்சுட்டு இருக்கிறதா இருக்குப்பா. ஏம்மா பேட் கமெண்டா? நானும் பாக்கவே இல்ல. என்ன சாமி? பாரு மாமா அவனுக்கு அந்த இது எடுத்துட்டு வரல தம்பிக்கு. ஜக்கு. ஓ பலூனா நீதான் உடச்சு வச்சுட்டியே. அங்க இல்ல, அவ்வளவுதான் ஆச்சு பலூனு. பலூன் ஆச்சு. அப்புறம் அந்த அந்த இது எடுத்துட்டு வா போ. அம்மா குட்டி பலூன் ஊத்துறேன் போ. இல்ல இல்லப்பா, நானா அப்பிடில்லா பாத்ததுல எனக்கு தெரிஞ்சு கட்டி போட்டுல யாருமே எங்க அக்கா வந்து ஒரு டைம் கட்டி போட்டிருந்தா. அப்ப வீட்ல அம்மாலா திட்டவு கழட்டி விட்டுட்டா தம்பிய. இங்கெல்லா அப்டி யாரு கட்டி போட்டுல்லா வளக்கலப்பா. ஊர் ஆயிரம் சொல்லு, நம் குழந்தை பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அது தவறு இல்லை. நம் குழந்தை. என்னப்பா? பலூன் இரு அம்மா ஊத்துறே இரு. நீங்க எந்த ஊர்? பெரம்பலூர்ப்பா நாங்க. என்ன சாமி? ஏ இரு தம்பி ஊத்தர இரு.
ம். பகல்ல குழந்தை தூங்கிடுவானா? இவ்வளவு நேரம் முழித்து இருக்கிறார். எங்கப்பா பகல்ல ஒரு ஒரு மண் நேரம் ரெண்டு மண் நேரம் தூங்குவாரு. அல்லாட்டி அவ்ளோதா. தூங்கவே மாட்டாரு. நைட்லயும் இப்டிதா அடிக்கடி ஏஞ்சிட்டே இருப்பாருப்பா, அவர் தூங்க மாட்டாரு அவருக்கு. அப்டி இல்லப்பா, பாட்டு பாட்டுதா படிச்சனே. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி அந்த பாட்டு தான போட்டிருந்தேங்க. என்ன சாமி? அடி சாமி. சரிப்பா, சரி பாருங்க, மணி பதினோரு மணி ஆயிடுச்சு. சரிங்களா, நாளைக்கு கண்டிப்பா லைவுக்கு வரேன்ப்பா. நாளைக்கு வாங்க பேசலா சரிங்களா? ம். பாய் எல்லாத்துக்கும் பாய்.